Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் தீபாவும் கார்த்திகேயனும் எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கங்கணம் கட்டிட்டு நின்றுட்டு இருக்காங்கங்க. ஸோ நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரவுடியை எப்படியா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தப்பிக்க விட்டாராங்க. அந்த ரவுடியுமே கடைசி வரைக்கும் ரம்யா தான் வந்துட்டு தீபாவை கொலை பண்ணுறதுக்கு அனுப்புனாங்க அப்படின்ற உண்மையை சொல்லாமலே இருந்தாராம். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ரம்யாவும் கார்த்தியும் சேர்ந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, ஒரு மீட்டிங்க்காக இங்கே இருக்கிற லேபர்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போக போகிறோம். ஸோ அதில் ஒரு கொஞ்சம் லேபர்ஸை செலக்ட் பண்ணியிருக்கோம், அதில் கார்த்தியும் ஒரு ஆள்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கார்த்தி அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியிருப்பார். ஸோ தீபா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் போயே ஆகணுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவங்க கூப்பிடுறாங்க. ஸோ பெஸ்ட்டான எம்ப்ளாயிஸை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நானும் இருக்கேன், அதனால் எனக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் சொல்கிறாரு. ரம்யா என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மட்டும் கன்ஃபார்ம் பெங்களூர் வந்தீங்க, ரிட்டர்ன் வரும்போது தீபாவை யாருன்னு கேட்பீங்க. அதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் முழுசாக எனக்கு சொந்தமாக்கிடுவீங்க, அதுக்காக தான் உங்களை நான் பெங்களூரே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமுக்கு கால் பண்ண ஐஸ்வர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ரம்யா நீயும் கார்த்தியும் ஒரு பயங்கரமான ஒரு ட்ரிப்பு போவீங்க போல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன உளறீங்க, அப்படியெல்லாம் எங்கேயும் நாங்கள் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கிட்ட எந்த உண்மையுமே சொல்லக்கூடாது, ஐஸ்வர்யாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் எங்கேயும் போகலை, ஒரு மீட்டிங் விஷயமா ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் தான் கூட்டி போகிறேன். ஸோ அதில் கார்த்தியும் ஒரு ஆள், அவ்வளோதான், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இன்னும் ஏதாச்சும் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, எனக்கு வேலை இருக்குது வைங்கன்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. போ ரம்யா போ, நீ என்ன தான் பிளான் பண்ணாலும் நீ பண்ணுற பிளான் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடும், உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், நீ எங்கே போனாலும் கடைசியில் நீ என்னோட வழிக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்ருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை நம்ம கைக்குள்ளே எப்படியாவது போட்டுக்கணும், கார்த்திக்கு நம்ம மேலே பாசம்லாம் வர வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா போட்டுட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவும் மயத்துலேயும் பேசிக்கிறாங்க. இந்த ரியாவுக்கு வர வர ரொம்ப குளிர் விட்டு போச்சு, ரொம்ப சகஜமாக இங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா, இவளை இப்படி திரிய விடவே கூடாது, இவளை இன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் மீனாட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரியா ஜூஸ் போட்டு வச்சுட்டு வெளியே போயிடுறாங்க, ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு ஃபோன் கால் ஐஸ்வர்யா தான் பண்ணியிருப்பாங்க. நம்ம ரியா போட்டு வச்ச ஜூஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் போடுறதுக்கு பதிலாக நிறையா உப்பு அள்ளி கொட்டிடுறாங்க. ரியாவும் வந்துட்டு ஜூஸை டேஸ்ட் பண்ணி குடிக்கிறாங்க. ஆனால் ரியாவோட ஜூஸ் பயங்கர கன்றாவதியாக இருக்குது. பயங்கர டென்ஷன் ஆகிட்டு கத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணது நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் கார்த்தியும் ரம்யாவும் ஏர்போர்ட் போகிறாங்க அண்ட் ஃப்ளைட்டும் ஏறுறாங்க. அண்ட் அடுத்த நாள் காலையில் அவங்க ரெண்டு பேரும் பெங்களூர்லேயும் இருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.